பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, நிறைய இடத்துல வந்து யார் ஜெயிக்க கூடாது என்பதை பிரசாந்த் கிஷோருடைய கட்சி முடிவு செய்யும். இது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துக்கு பீகார் ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய தேர்தலுக்கு வந்து அங்கே பிரசாந்த் கிஷோரனுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறதோ தமிழகத்திலும் சிலருடைய நடவடிக்கை அப்படி இருக்க போகுது. புதிதாக கட்சி ஆரம்பித்தவங்க அவங்க ஓட் கட்டுறா வருவாங்களா ஜெயிப்பாங்களான்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால் பீகார் எலெக்ஷனை நான் உன்னிப்பாக நான் பார்ப்பதற்கான காரணம், அங்கே என்டிஏ ஜெயிச்சிரும் நான் உன்னிப்பாக கவனிப்பது ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாற்பது வருஷத்துக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க, நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்க்குறோம். அதனால் பீகாரில் நடந்திருப்பது தமிழகத்தில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். குறிப்பாக அந்த இன்குபன்ட் பிளேயர், அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் இருபது பர்சன்ட்டை தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருபது பர்சன்ட்டை தாண்டாமல் இருபது பர்சன்ட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும். யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க நம்பர் ஒன் நம்பர் டூக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. நம்பர் த்ரீ முடிவு பண்ணுவார் யார் நம்பர் ஒன் நம்பர் டூ. அது பீகார்லேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை, அதை பார்க்கணும். இரண்டாவது, பீகாரில் கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளில் பதினெட்டு ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகாரில் அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமா உறுதியா நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.
அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, நிறைய இடத்துல வந்து யார் ஜெயிக்க கூடாது என்பதை பிரசாந்த் கிஷோருடைய கட்சி முடிவு செய்யும். இது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துக்கு பீகார் ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்குறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய தேர்தலுக்கு வந்து அங்கே பிரசாந்த் கிஷோரனுடைய நடவடிக்கை எப்படி இருந்திருக்கிறதோ தமிழகத்திலும் சிலருடைய நடவடிக்கை அப்படி இருக்க போகுது. புதிதாக கட்சி ஆரம்பித்தவங்க அவங்க ஓட் கட்டுறா வருவாங்களா ஜெயிப்பாங்களான்னு எனக்கு தெரியாதுங்கண்ணா. அதனால் பீகார் எலெக்ஷனை நான் உன்னிப்பாக நான் பார்ப்பதற்கான காரணம், அங்கே என்டிஏ ஜெயிச்சிரும் நான் உன்னிப்பாக கவனிப்பது ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாற்பது வருஷத்துக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க, நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்க்குறோம். அதனால் பீகாரில் நடந்திருப்பது தமிழகத்தில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். குறிப்பாக அந்த இன்குபன்ட் பிளேயர், அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் இருபது பர்சன்ட்டை தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருபது பர்சன்ட்டை தாண்டாமல் இருபது பர்சன்ட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும். யார் ஜெயிக்கிறாங்க யார் தோக்குறாங்க நம்பர் ஒன் நம்பர் டூக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. நம்பர் த்ரீ முடிவு பண்ணுவார் யார் நம்பர் ஒன் நம்பர் டூ. அது பீகார்லேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை, அதை பார்க்கணும். இரண்டாவது, பீகாரில் கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளில் பதினெட்டு ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகாரில் அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது.